அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். சுக்கிரன் தரும் சூப்பர் யோகம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். பொதுவாக சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்துச்சுன்னா, ஆட்சியாகவோ உச்சமாகவோ மூல திரிகோண வீட்லேயோ இருந்து நட்பு வீட்லேயோ இருந்து அந்த கிரகம் வாங்கிய சாரம் வந்து லக்ன ரீதியாக சுபராகவோ அல்லது உங்கள் ஜாதகத்தில் உள்ள கர்ணநாதன் சாரத்திலோ அல்லது யோகாதிபதி யோக புள்ளியோடைய சாரத்திலோ இருந்தால் கண்டிப்பாக அந்த சுக்கிரன் தனது தசாபுத்தி காலகட்டத்தில் மிக உயர்ந்த செல்வ வளத்தை ஜாதகருக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேணாம். சுக்கிரன் நல்லா இருந்துட்டால் ஒரு ஜாதகத்தில் அந்த நபருடைய வாழ்க்கை சுபிட்சமாக தான் இருக்கும், செல்வ செழிப்பாக தான் இருக்கும், ஆடம்பரமாக தான் இருக்கும், டாம்பீகமாக தான் இருக்கும், வசதி வாய்ப்புக்கு குறைவு இருக்காது. ஆள் நல்ல பர்சனாலிட்டியாக இருப்பார், நல்லா மேக்கப் பண்ணிக்குவார், நல்லா ட்ரெஸ் பண்ணிக்குவார், கலகலப்பாக பேசுவார், இனிக்க இனிக்க எல்லாரோடையும் கவர்ந்து பேசக்கூடிய ஆற்றல், வசீகரத்தன்மை, இவை எல்லாமே சுக்கிரனுடைய நிலையை பொறுத்து ஜாதகருக்கு நிச்சயமாக சொல்லிடலாம். சுக்கிரன் யோகம் என்ன யோகத்தை தரும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் சூப்பராக இருந்துட்டால் அவருக்கு வரக்கூடிய மனைவியுடைய நிலையும் வாழ்க்கை தரமும் அட்டகாசமாக இருக்கும். மனைவி வந்ததுக்கப்புறம் ஜாதகருடைய வாழ்க்கை மிக உயர்ந்த இடத்தில் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் அந்த ஜாதகர் தனது மனைவியையும் தனது பெண் குழந்தையையும் தனது சகோதரியையும் நல்ல முறையில் கவனித்து கொண்டாலே போதும். அவர்களுக்கு தேவையான செய்து கொடுத்து அவர்களுடன் அன்புடன் பழகினாலே போதும், நிச்சயமாக அந்த ஜாதகருடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே இருக்கும் என்பது பொதுவான தகவல். மொத்தத்தில் ஒரு ஜாதகத்தில் வீட்டில் இருக்கிற மனைவி, மகள், அக்கா, தங்கை இவர்களை ஒரு ஜாதகர் நல்ல முறையில் கவனித்து கொண்டாலே அவர்கள் சிரிக்க சிரிக்க அவர்கள் வீட்டில் வாழ்வில் பொருளாதாரத்தில் மிக உயர்ந்த நிலையை அடைவார்கள் என்பது பொதுவான தகவல். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து வேறுபாடு உண்டு.